வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பிரியா. இது மலர்ந்த சிரிப்பை மூடிய நிழல் பகுதி 1. வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் வாழ்ந்த வாழ்க்கை எல்லோருக்கும் இருக்கிற மாதிரி இல்லை. அம்மாவின் அன்பு இல்லை, அப்பாவின் பாசம் இல்லை, இருந்தது பணம் மட்டும். அர்ஜுனின் வார்த்தைகள் அந்த மனநல மருத்துவரின் அறை முழுவதையும் நிறைத்தன. அவன் வயது 32. வெளியில் பார்க்கும்போது ஒரு சீரிய பளிச்சென வாழும் பிஸ்னஸ்மேன். அவன் உள்ளுக்குள் சிதைந்த ஆன்மா. சிறு வயதில் நடந்த ஒன்று அவனது வாழ்வின் சாயலையே மாற்றியது. அவனுக்கு 5 வயது இருக்கும்போது தாயின் வாழ்க்கை சிதறியது. தந்தை வேறொரு பெண்ணை தொடர்பு கொண்டது தெரிந்ததும் தாயின் கோபம் தந்தையின் மீது மட்டும் இல்லை, அந்த தந்தையின் முகத்தை ஒட்டியிருந்த மகனின் மீதும் விழுந்தது. இந்த குழந்தை அவன் சாயலில் இருக்கிறது என்று அவள் கூறிய அந்த நாள் அர்ஜுனை விடுதிக்கு மாற்றிவிட்டது. அம்மா ஹாஸ்டலில் போட்டுவிட்டு ஒருபோதும் திரும்பி பார்க்கவில்லை. மாதம் மாதம் பணம் அனுப்பினாள். ஆனால் தாயின் அன்பு, தந்தையின் கரம் அவனது வாழ்வில் இல்லை. மற்ற குழந்தைகள் பெற்றோர்களோடு வந்ததால் அவன் கண்களில் பொறாமை பளிச்சென்றது. எனக்கென யாரும் இல்லை என்ற கேள்வி அவனது உள்ளத்தில் வலித்தது. அந்த வலியை மறைக்க அவன் செய்தது வேதனைக்கும் வேதனை கொடுப்பதே. ஹாஸ்டலில் மாணவர்களை கேலி செய்து அடக்கினான். அவனது சிரிப்பு மற்றவர்களின் துன்பத்தில்தான் மலர்ந்தது. ஹாஸ்டல் டைனிங் ஹாலில் அனைவரும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். அர்ஜுன் அருகில் அமர்ந்திருந்த மாணவனின் தட்டில் பூச்சிகளை பிடித்து சோற்றின் மீது போட்டுவிட்டான். சாப்பிடு, இல்லைனா இன்னும் மோசமா நடக்கும் என்றான் பற்களை கடித்தபடி. அந்த மாணவன் அழுது கொண்டே வெறுப்பு கலந்த முகத்துடன் அச்சோற்றை வாயில் போட்டான். மற்றவர்கள் பயத்தில் தலை குனிந்தனர். அர்ஜுன் சிரித்தான். அந்த சிரிப்பே ஒரு வகை பழிவாங்கல். அந்த வேளையில் வார்டன் மேடம் வந்துவிட்டாள். அர்ஜுன், உனக்கு இவ்வளவு திமிரா என்று அவனை 2 அறை விட்டாள். அடுத்த நாள் காலை வார்டன் பெண் குளித்து கொண்டிருந்த பாத்ரூமின் கதவை வெளியிலிருந்து பூட்டிவிட்டான் அர்ஜுன். அவள் கத்தும் சத்தம் அவனது காதுகளில் இசை போலிருந்தது. வாசலுக்கு வெளியே நின்று சிரித்து ரசித்தான். மாலை ஹாஸ்டல் மாணவர்கள் கதவை திறந்தனர். அனைவருக்கும் தெரியும், இந்த தவறை ஒரே ஒருவன் தான் செய்வான், அர்ஜுன். அவனை அழைத்து கொண்டு வந்து விசாரித்தார்கள். அவன் கல் போல நின்றான், எந்த குற்ற உணர்வும் இல்லாமல். அம்மாவிடம் போன், உங்கள் மகன் இப்படி செய்திருக்கிறான் என்று வார்டன் சொல்ல, அவள் அனுப்பியது பணம் மட்டும், அன்போ கண்டிப்போ எதுவும் இல்லை. அந்த நாளில் அர்ஜுனின் மனதில் இன்னொரு குரல் பதிந்தது. என்ன தவறு செய்தாலும் பரவாயில்லை, பணம் இருந்தால் போதும். அவனுக்கும் தாய்க்கும் உரையாடல் இல்லை, பணம் அனுப்புவது மட்டுமே இருந்தது. அந்த நிலையில் அர்ஜுன் முரட்டுத்தனமும் கபட சிரிப்பும் பணத்தை கவசமாக கொண்டு வளர்ந்தான். காலம் நகர்ந்தது. அர்ஜுன் இப்பொழுது வயது 31. வெளியில் பெருமை மிக்க தொழிலதிபர், மக்கள் பாராட்டும் வெற்றிகரமான முகம். ஆனால் உள்ளுக்குள் மனம் சிதைந்த பாழடைந்த வீடு. அந்த நாளில் அவனது கண்களில் ஒருத்தி முதல் முதலாக நுழைந்தாள்.
அவள் அழகு, கண்களை கவரும் தன்மை. ஆனால் அதை காட்டிலும் வலிமையானது அவளது மென்மை. அவளது பயந்த சாயல், தாழ்ந்த பார்வை, அந்த அழகு முகம்தான் அர்ஜுனின் மனதை கவர்ந்தது. ஒரு பெரிய ஹோட்டலின் வாசலில் அவள் வந்தாள். கையில் பைகள் நிறைய காய்கறிகள். முருங்கைக்காய், தக்காளி, கத்தரிக்காய். அவை அனைத்தும் சிறிய வயலில் வளர்ந்தவை. விவசாயியின் மகள் காயத்ரி. அவள் வயது 18. அவள் இளமைதான் அவளுக்கு மேலும் அழகு கொடுத்தது. ஆனால் அதோடு சேர்ந்திருந்த மென்மையும் சுத்தமும் அவளை தேவதை போல காட்டியது. அவள் யார் முகத்தையும் நேராக பார்க்கவில்லை. பணம் வாங்கிய ஒரே நேரம் ஹோட்டல் மேனேஜர் அவளிடம் பணம் கொடுத்த போது, அது கூட அவசியம் என்பதற்காக. அந்த ஹோட்டலில் சாப்பிட வந்த இளைஞர்கள் அவளை பார்த்து கிசுகிசுத்தனர். மச்சான், இப்படிப்பட்ட பொண்ணு கிடைச்சாதான் கல்யாணம் பண்ணணும். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அர்ஜுனின் காதில் விழுந்தது. சரிதான், இப்படிப்பட்ட பெண்கள்தான் வித்தியாசம். பணம் பார்க்காதவர்கள். மனம் குரல் கொடுத்தது. அர்ஜுன் இதுவரை எத்தனையோ பெண்களை பார்த்திருந்தான். பலர் அவனிடம் பணத்திற்காக வந்தனர். அவர்களை பக்கத்தில் கூட அனுமதிக்காதவன். பெண்களை வெறுத்து வாழ்ந்தவன். ஆனால் அந்த நாள் காயத்ரியை பார்த்தபோது அவனுடைய உள்ளம் அவனுக்கு புதியதாக இருந்தது. காயத்ரி கல்லூரி 2ஆம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். அவளுக்கு அம்மா அப்பா இல்லை. அவளது அண்ணன் குமார் ஒரு விவசாயி. தனது தங்கையை கல்லூரியில் சேர்த்ததற்கே மனைவியிடம் அடிக்கடி திட்டு வாங்குவான். தங்கையிடம் பேசினால் மனைவிக்கு அது பிடிக்காது. அதனால் காயத்ரியிடம் மெதுவாகவே எப்பொழுதாவது மட்டுமே பேசுவான். அவளது அண்ணி வரலட்சுமி. அவளது குரலில் எப்பொழுதும் கட்டளைதான் இருக்கும். இதை செய், அதை செய் என்றுதான் அவள் பேச்சு. அந்த வீட்டில் உள்ள வேலைகளில் பெரும்பகுதி காயத்ரியின் தோள் மீது விழுந்துவிடும். அன்றைய மாலை வரலட்சுமி கோபமாக, எங்க போய் ஊர் சுத்திட்டு வார என்று கத்தினாள். அண்ணி, வீட்டு தோட்டத்தில் காய்கறிகளை பறிச்சேன், வித்துட்டு வந்துட்டேன் என்று மெலிதாக சொன்னாள். காயத்ரி அமைதியாக காய்கறிகளை விற்று வந்த பணத்தை அவளிடம் கொடுத்தாள். வரலட்சுமி அதை பார்த்ததும், உள்ளே போய் காஃபி போடு என்று கடுமையாக கட்டளையிட்டாள். காயத்ரி எதுவும் சொல்லாமல் சமையலறைக்குள் சென்றாள். குமார் பக்கத்திலேயே இருந்தாலும் அவனது உதடுகளில் சொற்கள் வரவில்லை. அந்த அனைத்தையும் தூரத்தில் நின்று கவனித்தான் அர்ஜுன். அவன் அவளை வீடு வரை பின்தொடர்ந்து வந்தான். அவன் மனதில் வேகமாக ஒரு முடிவு பிறந்தது. இவள்தான். அடுத்த நாள் காலை அர்ஜுன் நேராக அவளது வீட்டு வாசலில் நின்றான். பெண் கேட்டு வந்திருக்கிறேன். அந்த குரல் அந்த வீட்டையே அதிர வைத்தது. காயத்ரியின் வாழ்க்கை மாறப்போகும் அந்த தருணம் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. அர்ஜுன் காயத்ரியின் அண்ணன் அண்ணியுடன் முன் அமர்ந்திருந்தான். அண்ணன் சற்று கடினமான முகத்தோடு, அவள் இன்னும் சின்ன பெண்தான், 18 வயசுதான் ஆச்சு. நீங்க சொல்றது உங்களுக்கு 31 என்றான். அந்த குரலில் ஒரு அச்சம் இருந்தது. அவன் பக்கத்தில் அமர்ந்திருந்த அவன் மனைவி விரைவாக குரல் கொடுத்தாள். வயசு எல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க பணக்காரர், நாங்க ஏழை. நாங்கள் கல்யாணத்துக்கு பணம் போட முடியாது, நகை கூட போட முடியாது. அந்த வார்த்தைகளுக்கு பிறகு சில நொடிகள் அமைதி நிலவியது. அந்த அமைதியை உடைத்தது அர்ஜுனின் உறுதியான குரல். நீங்க எந்த செலவும் பண்ண வேண்டாம். கல்யாணத்திற்கு செலவு நானே பார்த்துக்கிறேன். பொண்ணுக்கு நகையும் நானே தாரேன். இந்த வசனத்தை கேட்டவுடன் இருவரும் திடுக்கிட்டு பார்த்தார்கள். இப்படி யாராவது சொல்வார்களா என்று அவர்களுக்கு நம்பவே முடியவில்லை. அடுத்த கணம் அர்ஜுன் தனது பையை திறந்தான். பணக்கட்டுகளை எடுத்து மேசை மேல் வைத்தான்.
இந்த பணத்தை எடுத்துக்கோங்க, பத்தலைனா வாங்கிக்கோங்க என்று அமைதியாக சொன்னான். ஜன்னல் வழியே அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்த காயத்ரிக்கு உள்ளம் சுருங்கியது. காசு கொடுத்து பெண்ணை விலைக்கு வாங்குவது போல் தோன்றியது. அண்ணன் கண்டிப்பாக மறுப்பார் என்று மனதில் நம்பிக்கை வைத்திருந்தாள். ஆனால் குமார் இது வேண்டாம் என்று சொல்ல வாயில் வந்ததும் வரலட்சுமியின் கண்கள் ஏற்கனவே அந்த பணத்தின் மீது விழுந்து விட்டிருந்தன. அவள் கையை நீட்டி பணத்தை எடுத்தாள். அவளது முகத்தில் தெரிந்த புன்னகை அது பேராசையா நிம்மதியா யாராலும் சொல்ல முடியவில்லை. ஆனால் அர்ஜுனுக்கு தெரிந்தது ஒன்றுதான், அவன் வெற்றி பெற்றுவிட்டான். காயத்ரியின் உள்ளம் எரிந்தது. என்னோட அண்ணனும் அண்ணியும் பணத்துக்கு முன்னால் இப்படி தாழ்ந்து விடுவார்களா என்ற கோபம் அவளை தின்று கொண்டிருந்தது. அர்ஜுனின் அடுத்த வார்த்தை அந்த குடும்பத்தையே அதிர வைத்தன. 2 நாட்களில் கல்யாணம் முடிச்சுக்கலாம் என்றான். 2 நாட்களில் எப்படி சாத்தியம் என்று திகைத்தான் குமார். ஆனால் வரலட்சுமி உடனே பதிலளித்தாள். நம்மள மாதிரி ஏழைகளுக்கு தான் சிரமம். அவர் பணக்காரர், அவர் ஆசைப்பட்டால் நாளைக்கே கல்யாணம் நடக்கும். மனைவியின் குரலில் இருந்த நிச்சயம். சரி என்று அவன் மெல்லிய குரலில் சொன்னான். அதே நேரத்தில் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்த காயத்ரியின் பார்வை அர்ஜுனின் கூர்மையான கண்களோடு சங்கமித்தன. அவன் லேசாக கண்ணடித்தான். காயத்ரியின் உடல் முழுவதும் நடுங்கியது. அவள் உடனே திரும்பி ஜன்னல் ஸ்கிரீனை இறக்கிவிட்டாள். ஆனால் அவள் உள்ளம் வேகமாக துடித்து கொண்டிருந்தது. அர்ஜுன் சிரித்தபடி திரும்பி நடந்தான். அவன் அடிகள் ஒவ்வொன்றும் அந்த வீட்டில் இன்னொரு புயலை கொண்டு வந்தது போல் இருந்தது. வீட்டுக்குள் பரபரப்பு ஆரம்பித்தது. அர்ஜுன் பணத்தை வைத்து சென்ற அந்த நொடியிலிருந்து வரலட்சுமி கல்யாண வேலைகளில் முழுமையாக மூழ்கிவிட்டாள். பெரிய மண்டபம் வேண்டும் என்று சொல்லி மண்டபத்திற்கு முன்பணம் கொடுத்தாள். சமையலுக்கு ஆட்கள், அலங்காரத்திற்கு வியாபாரிகள், சாப்பாட்டுக்காரர்கள் எல்லாம் ஒரே மூச்சில் ஏற்பாடு செய்யப்பட்டன. 2 நாட்களில் அந்த வீடு ஏழைகளின் வீடல்ல, செல்வந்தர்களின் வீடு போல் மாறிக்கொண்டிருந்தது. ஆனால் அந்த வீட்டு சத்தங்களிலும் சிரிப்புகளிலும் கலந்து கொள்ளாதவள் ஒருத்தி காயத்ரி. அவளது உள்ளத்தில் எழுந்த புயல் 2 நாட்களில் கல்யாணமா என்றே சத்தமாக கேட்டது. அண்ணன் குமார் வந்து இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமா என்று ஒரு முறை கேட்பாரோ என்று அவள் காத்திருந்தாள். கேட்டிருந்தால் மறுத்திருப்பேன் என்பதில் அவளுக்கு சந்தேகமில்லை. ஒருவேளை அர்ஜுன் நேராக வந்து உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கொள்ள விருப்பமா என்று கேட்டாலும் மறுத்து விடுவேன் என்ற எண்ணம் அவளுக்குள் எழுந்தது. அவளது வாழ்வில் விருப்பமாயிருந்த ஒன்றே ஒன்று, சுயமரியாதையோடு வாழ வேண்டும். ஆனால் அண்ணனையும் அண்ணியையும் எதிர்த்து நிற்க அவளால் முடியவில்லை. தந்தை தாய் இறந்த பிறகு இவர்கள்தான் அவளுக்கு குடும்பம். இன்னும் 18 வயசுதான். வாழ்க்கையை பார்த்து அறியாதவள். ஆனால் படிக்க வேண்டும் என்ற கனவு நிறைய. தன் காலில் நின்று தனக்கென ஒரு அடையாளம் வேண்டும் என்ற தீவிர ஆசை. அதற்காக தான் வீட்டு பக்கத்தில் சிறிய நிலங்களில் கத்தரிக்காய், முருங்கைக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இவற்றை நட்டு சிறு சிறு வருமானம் சேர்த்தாள். அவளது கைகளில் இன்னும் மண்ணின் மணம் தங்கியிருந்தது. ஆனால் அந்த கனவுகளை அனைத்தையும் யாரோ கைக்கட்டுகளால் பூட்டிவிட்டது போல தோன்றியது. அவளது கனவுகளும் அவளை சூழ்ந்திருந்த கைக்கட்டுகளும் இரண்டும் மோதத் தொடங்கிய தருணம் அது. அந்த பயத்தை முதலில் உணர்ந்தவர்கள் அவளது தோழிகள். சிலர் பள்ளிக்கால தோழிகள், சிலர் கல்லூரி தோழிகள். அவர்கள் வீட்டிற்கு வந்து ஆச்சரியமாக கேட்டார்கள், இப்படி எங்கேயும் நடந்தது நாங்க கேள்விப்பட்டதே இல்லை. மாப்பிள்ளை பணம் கொடுத்து கல்யாணம் பண்றாரா? நகையெல்லாம் அவர் வீட்டிலிருந்தே வருதா? அவர்களின் முகத்தில் ஆச்சரியமும் சற்றே பொறாமையும் தெரிந்தது.
அடடா, இப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் சிலருக்கு மட்டும்தான் கிடைக்கும் என்று ஒருத்தி சொன்னாள். மற்றொரு தோழி விரைவாக ஒரு வார இதழை எடுத்து வந்தாள். அதன் முதல் பக்கத்தில் அர்ஜுனின் புகைப்படம். இதோ பாரு, உன் மாப்பிள்ளை பெரிய பிசினஸ்மேன், அனாதை இல்லங்களுக்கு நிறைய உதவுவாராம். அதை வாங்கி வாசிக்கும் போது காயத்ரியின் கண்களில் ஒளி பரவியது. உன்கிட்ட அவரோட நம்பர் இருக்கா, பேசினியா என்று தோழிகள் கேட்டார்கள். என்கிட்ட போனே கிடையாது என்று வெக்கத்துடன் சொன்னாள் காயத்ரி. மொபைல் தேவைப்பட்டால் அவள் அண்ணி வரலட்சுமியிடம் வாங்கி கொண்டு பேசுவாள். அதுவும் விரைவாக முடித்து மீண்டும் கொடுத்து விடுவாள். கிட்ட போன் இருக்கு, நம்பரை சொல்லு, இப்பவே போன் பண்ணலாம் என்றார்கள் தோழிகள். எனக்கு அவரோட நம்பர் தெரியாது என்று காயத்ரி மெதுவாக சொன்னாள். அதை கேட்டவுடன் எல்லோரும் இன்னும் ஆச்சரியப்பட்டார்கள். எதுவும் பேசாமல் 2 நாட்களில் கல்யாணமா? முதலிரவில் தான் எல்லாம் பேசி முடிக்கப் போறீங்களா என்று கிண்டல் செய்தார்கள். காயத்ரியின் உள்ளம் துடித்தது. அவள் மனதை ஆறுதல் படுத்தி கொண்டாள். அவரோட உலகமே வித்தியாசமானது. அவர் பெரிய பணக்காரர். என்ன மாதிரி பொண்ணோட பேசுவதற்கு நேரம் வைக்க மாட்டாங்க போல. அதன்பின் நண்பர்கள் வீடு திரும்பினார்கள். அதே நேரம் ஒரு முறை மட்டும் அர்ஜுன் வரலட்சுமிக்கு தானாகவே போன் செய்தான். கல்யாண வேலைகள் நன்றாக போய்கிட்டு இருக்கா என்று கேட்டான். பிறகு சற்றே குளிர்ந்த குரலில், என் வீட்டு சார்பாக யாரும் வரமாட்டாங்க, உங்கள் வீட்டிலிருந்து மட்டும் கூப்பிடுங்க என்றான். அப்போது வரலட்சுமி ஆச்சரியமாக கேட்டாள், உங்களுக்கு அம்மா இருக்காங்கன்னு சொன்னீங்க, கல்யாணத்துக்கு வரமாட்டாங்களா? அர்ஜுன் சற்று கடினமான குரலில், என் அம்மா ரொம்ப பிஸியாக இருக்காங்களாம், அவர்களுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம். அவன் சொன்னது பாதி உண்மைதான். உண்மையில் அவன் அம்மாவை அழைக்கவே இல்லை. 5வது வயதில் அவனை ஹாஸ்டலுக்கு கொடுத்துவிட்டு திரும்பி பார்க்காத அந்த தாயின் முகம் அவனுடைய மனதில் இன்னும் ஒரு ஆழமான காயமாகவே இருந்தது. நண்பர்கள் வந்து சென்ற பிறகு காயத்ரி அவனை நல்லவனாகவே நினைத்தாள். அவன் தன்னை பணம் கொடுத்து வாங்கவில்லை, தனக்காகவே பிறந்தவன் போல தன்னை தேடி வந்து சேர்ந்திருக்கிறான் என்று. அர்ஜுன் சொந்த கடையிலிருந்து வந்த விலை உயர்ந்த பட்டுகள், கையால் நெய்யப்பட்ட கற்கள், மேனியில் ஒளி வீசும் நிறங்கள், அவளது கைகளில் சோதிக்க கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு துணியும் அவள் இதுவரை அணிந்தவற்றை விட 1000 மடங்கு விலை மதிப்புடையவை. அவளுக்கு மட்டும் அல்ல, அண்ணனுக்கும் அண்ணிக்கும் கூட இதேபோல் விலை உயர்ந்த துணிகள் வந்து சேர்ந்தன. பிறகு ஜுவல்லரி கடையிலிருந்து வந்தது தங்கம், வைரம், ரத்தினங்கள், காதுகளில் தொங்கும் குண்டலங்கள், கழுத்துகளில் கனமாக விழுந்த செயின்கள், அவளை ஒரே பார்வையில் தேவதை மாதிரி காட்டக்கூடிய ஆடம்பரம். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அந்த வைரத்தின் ஒளியிலும் தங்கத்தின் பொலிவிலும் மறைந்திருந்த உண்மை ஒன்றுதான். அர்ஜுன் தனது பணத்தால் ஒரு பெண்ணை வாங்கி கொண்டிருந்தான். காயத்ரி மட்டும் அதை உணரவில்லை. அவள் மனதில் இன்னும் கனவு மட்டுமே, அவன் தன்னை வாங்கவில்லை, தேடி கண்டுபிடித்தான் என்று. திருமண நாள் வந்தது. கோயிலில் பெரிய மணி முழங்க அந்த நகரமெல்லாம் ஒருவித உற்சாகத்தில் மூழ்கியது. மண்டபம் அர்ஜுனின் செல்வாக்குக்கு ஏற்ப பெரிய அரண்மனை போல சில ஆயிரம் விளக்குகள் ஒளி வீச பகல் போல பிரகாசமாக இருந்தது. மாப்பிள்ளை அர்ஜுன் வெள்ளை சிலம்பு போல கம்பீரமாக நின்றான். அவன் கம்பீரமும் தலையை உயர்த்திய நடை கூட்டத்தில் வந்தவர்களின் பார்வையை ஈர்த்தது. மணமகள் காயத்ரி சிவப்பு நிற காஞ்சிபுர புடவையில் வைர நகைகளால் ஒளிர்ந்தாள்.
முகத்தில் 18 வயது இளமைத்தன்மை பளிச்சென தெரிந்தது. சிறிய பயமும் நாணமும் கலந்த சிரிப்பு அவளை தேவதை போல காட்டியது. அவள் நடந்து வந்த காட்சி மண்டபத்தையே மெய்மறக்க வைத்தது. மணமாலை போடும் தருணம் வந்தது. காயத்ரி முகத்தை தாழ்த்தி கொண்டு நின்றாள். அர்ஜுன் சிரித்தபடி காயத்ரியை நேராக கண்ணில் பார்த்தான். அந்த சிரிப்பில் நீ எனக்கு சொந்தம் என்ற உரிமை இருந்தது. மணமாலை அவளது கழுத்தில் விழுந்ததும் மண்டபம் முழுவதும் கூச்சல் எழுந்தது. அர்ஜுனின் கையில் தங்கச் செயின் மஞ்சள் நிற கயிறுடன் இருந்தது. ஒரு முடிச்சு கட்டப்பட்டதும் காயத்ரியின் வாழ்வு முழுவதும் மாறிப்போனது. திருமணம் முடிந்தவுடன் அர்ஜுன் காயத்ரியை தன் பக்கம் இழுத்து கொண்டான். மெல்லிய சிரிப்புடன் அவள் காதில் சொன்னான், இனி உன் உலகம் நான்தான். அந்த ஒரு வரி காயத்ரியின் இதயத்தில் கலந்த பயத்தையும் புதிதாய் பிறந்த பாசத்தையும் ஒன்றாக குலுக்கி வைத்தது. முதல் இரவு அறையில் காயத்ரி அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவளது உள்ளத்தில் ஒரு அலை போல பயம் ஓடிக்கொண்டிருந்தது. என்ன நடக்கும்? நான் தயாராயில்லையே, 2 நாட்களில் தான் திருமணம் நடந்தேறிவிட்டது என்று தன்னைத்தானே கேள்வி கேட்டு மனதை வாட்டிக் கொண்டிருந்தாள். அவனுடன் இதுவரை அவள் பேசவே இல்லை. அவனுடைய குரல் கூட அவளுக்கு புதிது. அவன் இதுவரை ஒருபோதும் பெயர் சொல்லி கூட அழைத்தது இல்லை. அந்த உண்மையே அவளது இதயத்தை இன்னும் குத்திக் கொண்டிருந்தது. இன்றுதான் பேசவே செய்யணும். ஆனால் அதற்கு முன் முதலிரவா? நான் என் மனதை திறக்க நேரம் வேண்டும் என்று கேட்டால் அவன் புரிந்து கொள்வானா என்று காயத்ரி மனதில் பேசிக் கொண்டிருந்தாள். சினிமாவில் பார்த்த காட்சிகள் அவளது நினைவில் வந்தன. முதலிரவில் ஹீரோயின் நாணத்துடன் ஹீரோவிடம் எனக்கு இன்னும் டைம் வேணும், உங்களை முழுவதும் புரிந்து கொள்ளணும் என்று சொல்வது நினைவில் வந்தது. இதைதான் நானும் சொல்லிக் கொள்ளலாம் என்று காயத்ரி மனதில் யோசித்தாள். ஆனால் அந்த யோசனைக்கே அவளுக்கு வெட்கம் வந்தது. அவன் எப்படி எடுத்துக்கொள்வான்? அவன் முகம் சுருங்கி போகுமோ? அவன் கோபப்படுவானோ என்ற பயம் பீறிட்டது. அவள் இன்னும் சிறுமியாகவே இருந்தாள். அவள் வாழ்க்கை இப்பொழுது மாறிவிட்டது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியாது. அவன் ஒருபோதும் அவளுக்கு பிடிக்காததை வற்புறுத்தியே செய்வான் என்பதே. அந்த இரவு காயத்ரி படுக்கையில் தேவதை போல படுத்திருந்தாள். அவள் கண்களை மூடிக்கொண்டிருந்தாள். அவனோ இன்னும் வரவில்லை. சரி, தூங்கிவிடலாம் என்று தன்னைத்தானே நிம்மதிப்படுத்திக் கொண்டாள். என்று கண்களை மூடி தூங்க ஆரம்பித்தாள். அர்ஜுன் முழு போதையில் தள்ளாடியபடியே முதலிரவு அறைக்குள் வந்தான். அறையில் தேவதை போல படுத்திருந்தவளை பின்னால் இருந்து அணைத்தான். காயத்ரிக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. அதற்குள் அவன் பின்கழுத்தில் முத்தமிட ஆரம்பித்தான். பயத்தில் நடுங்கினாள். இருட்டில் யார் என்று தெரியவில்லை. அதிலும் காயத்ரிக்கு தூக்கம் வேறு. அவனை தள்ளிவிட்டு, காயத்ரி யார் நீ என்றாள். உன் கணவன் அர்ஜுன் என்றான். கோபமாக வாயோடு வாய் சேர்த்து முத்தமிட்டான். பயத்தில் திகைத்தவள் ஆல்கஹால் வாசத்தோடு கூடிய தன்னுடைய முதல் முத்தத்தை பெற்றாள். முதல் நாளிலேயே என்ன நடக்கிறது என்று கண்களில் நீர் கசிந்தது. அர்ஜுன் வன்மையாக முத்தமிட ஆரம்பித்தான். காயத்ரி பிளீஸ் விடுங்க என்று அவனை தள்ளிவிட்டு எழுந்திருக்க முயற்சித்தாள். அவனை தடுக்க எவ்வளவோ முயற்சி செய்தாலும் முடியவில்லை. முற்றிலுமாக அவனது கட்டுப்பாட்டுக்குள் வந்திருந்தாள். காயத்ரியின் கண்களில் இப்பொழுது கண்ணீர் கொட்டியது. அதை பார்த்தவன் அவளது உதடுகளை கடித்து காயப்படுத்தினான். பெரும் மூச்சுடன் பற்களை கடித்து பதட்டத்தோடும் பயத்தோடும் கண்களை மூடி பொறுத்து கொண்டாள். அதை பார்த்த அர்ஜுன் தன்னை உணர்ந்தவனாக கொஞ்சம் கொஞ்சமாக வேகம் குறைய தேன் சிந்தும் உதட்டில் மெல்ல முத்தமிட்டு அவளை இறுக்கி அணைத்து கொண்டான்.
இதற்கு மேல் எதிர்ப்பை காட்டினால் கொடூரன் போல் நடப்பான் என்று அமைதியாக கண்களை மூடி பயத்தோடும் பதட்டத்தோடும் படுத்திருந்தாள். அந்த இரவு ஒவ்வொரு நொடியும் அவளுக்கு ரணமாக இருக்க தடுக்க முடியாமல் திணறினாள். அவன் கல்யாணம் என்ற பெயரில் படுக்கையில் தன்னை விருந்தாக்கி கொண்டிருந்தான். காயத்ரியின் நெற்றியில் இருந்த வேர்வை மீது முத்தமிட்டான். அந்த இரவு அவர்கள் கூடலில் காதல் இல்லை. அவனிடம் இருந்தது காமம். அவளிடம் இருந்தது பயமும் பதற்றமும். அடுத்த நாள் காலை காயத்ரி உடல் சோர்வோடு லேட்டாக எழுந்தாள். பக்கத்தில் அர்ஜுன் இல்லை. அவள் எழுந்து பாத்ரூம் சென்று குளித்துவிட்டு வெளியே வந்தாள். ஒரு அழகான சேலையை எடுத்துக்கொண்டு அணிந்தாள். மாடியில் இருந்து கீழே இறங்கி சென்றாள். அவள் கண்களில் ஆச்சரியம் பிறந்தது. கீழே கிச்சனில் அர்ஜுன் சமைத்து கொண்டிருந்தான். இவருக்கு சமைக்க தெரியுமா என்று காயத்ரி வியப்புடன் பார்த்தாள். சைவ உணவுகளை சமைத்து கொண்டிருந்தான். காயத்ரி மென்மையான குரலில் உங்களுக்கு அசைவம் தானே பிடிக்கும் இல்லையா என்று கேட்டாள். அர்ஜுன் சற்றே சிரித்தவாறு ஆமாம், எனக்கு அசைவம் தான் பிடிக்கும். ஆனால் என் பொண்டாட்டிக்கு சைவம் பிடிக்குமே என்றான். அதற்குள் அவளை அவன் பக்கமாக இழுத்து அணைத்தபடி சமையல் வேலைகளை செய்தான். அவன் பக்கத்தில் அவள் சின்ன பெண் போல் தெரிந்தாள். அவன் உயரமும் அவள் வயதின் காரணமாக. அர்ஜுன் அவளது காதுக்கு அருகே குனிந்து எனக்கு அசைவம் பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என்று மெதுவாக கேட்டான். வார இதழில் பார்த்தேன் என்றாள். என்னை பற்றி அதுலலாம் தேடியிருக்கியா என்று அவன் சிரித்து கொண்டே கேட்டான். காயத்ரி சற்றே சிவந்த முகத்தோடு என் தோழி நம்ம இருவருக்கும் கல்யாணம் நிச்சயமானதால கொண்டு வந்து தந்தாள் என்றாள். சரி என்று சொன்னவாறே இருவரும் சேர்ந்து டேபிளில் அனைத்தையும் அடுக்கினார்கள். அர்ஜுன் அவளை பார்த்து இன்று நான் சமைத்து விட்டேன். தினமும் சமைப்பேன் என்று நினைக்காதே. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் எனக்கு விடுமுறை. அதனால் சமைப்பேன். மற்ற நாட்களில் நீ தான் பண்ணணும் என்று கடுமையான குரலில் அவன் தொடர்ந்தான். காலையிலேயே எந்திக்கணும். அவள் தலை குனிந்து சரி என்று மெதுவாக தலையாட்டினாள். சில நேரங்களில் அவன் சிரித்து பேசும்போது மிக அழகாகவே தோன்றினான். ஆனால் கண்டிக்கும் போது அவளுக்கு பயமாக இருந்தது. இருவரும் டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது அர்ஜுன் அவளை பார்த்து நீ ரொம்ப குட்டையா இருக்க என் பக்கத்துல இருக்கும் போது என்றான். அவள் அவனிடம் இல்ல, எனக்கு வயசு இருக்கு. எனக்கு வயசு 18 தான் இப்ப. அதனால 21 வயசு வரைக்கும் நான் வளருவேன். ஒருவேளை உங்களை விட கூட என்று சொல்ல வந்தவள் நாக்கை கடித்து கொண்டாள். அர்ஜுன் அவளை பார்த்து சிரித்து கொண்டு அப்படியா, அதுக்கு ஒரு வழி இருக்கு. 18 வயசுக்கு அப்புறம் வளர்றவங்க மண்டையில கொட்டுனா அவங்க வளர மாட்டாங்களாம் என்றான். அவள் பயத்தோடு அவனை பார்த்தாள். ஒரு நிமிடம் அமைதியாக இருந்த அவன் பின் சிரித்து கொண்டே சாப்பிட ஆரம்பித்தான். தான் வளர்வது அவனுக்கு பிடிக்கவில்லையா என்று அவள் மனதில் எண்ணிக்கொண்டிருந்த போது அவன் சொன்னான் நீ வளரு, ஆனா என்னை விட வளர்ந்துடாத. அப்பொழுதுதான் காயத்ரி உணர்ந்தது அவன் என்னை விட உயர்ந்து வளர்ந்துவிடக் கூடாதுன்னு சொல்ல வாரானா என்று. காலை உணவை இருவரும் சேர்ந்து முடித்தனர். மேசையை சுத்தம் செய்யும் முன்பே அர்ஜுனுக்கு ஒரு போன் வந்தது. அழைப்பை எடுத்து இரண்டு வார்த்தைகள் பேசியதும் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் அவன் எழுந்து மேசையில் இருந்த சாவியை எடுத்து கொண்டு வெளியே சென்று விட்டான். காயத்ரி அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். எதுவும் பேசாமல் இப்படியே போய்விட்டாரா என்று மனதில் கேள்வி எழுந்தது. ஆனால் அவள் எதையும் கேட்கவில்லை. அர்ஜுன் இயல்பு அவனது முகத்திலேயே தெரிந்தது. அவன் யாரிடமும் சொல்லாமல் தனக்கு பிடித்ததையே செய்பவன். அவனுக்கு அது வழக்கம். ஆனால் காயத்ரியை அது புண்படுத்தியது.
நான் அவனுடைய மனைவிதானே, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் போவதை எப்படி நினைக்க முடிகிறது என்று மனதில். நேற்று இரவு மதுபோதையில் அவன் காட்டிய வன்முறை இன்னும் மனதில் சுமையாய் இருந்தது. அதற்காக கூட மன்னிப்பு கேட்கவில்லை. இந்த வீட்டில் எனக்கு அன்பு இல்லை போலிருக்கு என்று அவள் மனதில் புலம்பினாள். பிறந்தவுடன் தாயை இழந்தாள். தந்தையின் அரவணைப்பு தேவைப்படும் நேரத்தில் அவர் இல்லை. கல்யாணமான பிறகு குறைந்தது என் வாழ்க்கை துணையாவது என்னை நேசிப்பார் என்று நினைத்தாள். ஆனால் அர்ஜுனின் பேச்சும் செயலும் ஒன்றாக சொன்னது, அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைக்காது. நான் தருவது ஆண் கர்வமும் திமிரும் மட்டும். அவள் உள்ளுக்குள் அவனை திட்டிக் கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று கதவு திறந்தது. கையில் ஒரு பை, முகத்தில் ஒரு சிரிப்பு. அவன் உள்ளே வந்தான். காயத்ரிக்கு ஆச்சரியம். இது என்ன? அவன் பையை அவளிடம் கொடுத்தான். அதை அவள் திறந்த போது கண்கள் பெரிதாயின. அதில் இருந்தது ஒரு சிறிய அளவிலான மிக குறுகிய ஆடை. காயத்ரி அவன் முகத்தை கண்டாள். இது நான் போட்டு பார்த்தது கிடையாது. நான் சேலை சுடிதார் மட்டும்தான் போட்டிருக்கேன் என்று வெட்கத்தோடும் பயத்தோடும் சொன்னாள். அர்ஜுன் சிரித்தான். இது நம்ம கடைக்கே வந்த புது டிசைன். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்காக எத்தனை பேர் காத்திருக்காங்க தெரியுமா? அவள் எதையும் சொல்லவில்லை. தன் மனதில் மட்டும் இது என்னால முடியாது என்று. அவன் அவளது கண்களில் தெரிந்த அந்த மறுப்பை புரிந்து கொண்டான். சொல்வதை கேப்பியா மாட்டியா என்று திமிராக கேட்டான். தலை குனிந்து இல்லை, இதெல்லாம் முடியாது என்று பயத்தோடு மெதுவாக சொன்னாள். சரி என்று அவன் திடீரென்று அவளை தூக்கி கொண்டு பாத்ரூமுக்குள் சென்றான். அவள் பயந்து போய் என்ன செய்றீங்க என்று கத்தினாள். அவன் காதில் குனிந்து சிரிப்புடன் சொன்னான், நானே மாத்தி விடுறேன். காயத்ரி சிவந்த முகத்தோடு வேண்டாம், நானே மாத்திக்கிறேன் என்று அவசரமாக சொல்லி அவன் கட்டுப்பாட்டிலிருந்து தன்னை விடுவிக்க முயன்றாள். அவனது கர்வம், அவளது பயம் அந்த சிறிய அறையில் இரண்டும் மோதிக்கொண்டன. காயத்ரி அந்த ஆடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். அந்த ஆடையோ அவளது மென்மையையும் அழகையும் இன்னும் நுணுக்கமாக வெளிப்படுத்தின. அவள் கூச்சத்தாலும் பயத்தாலும் கைகளால் தன்னை காத்து கொள்வது போல் நிற்க, அவளது ஒவ்வொரு அசைவும் அர்ஜுனின் கண்களில் ஓவியமாய் பதிந்தது. அதே நேரத்தில் அர்ஜுன் ஏற்கனவே ஒரு பென்சிலையும் ஓவிய பலகையையும் எடுத்துக்கொண்டு அமர்ந்திருந்தான். காயத்ரி என்று அவன் மெதுவாக கூப்பிட்டான். அவள் தலை குனிந்து நின்றாள். அவன் அருகே வந்து அவளது காதருகே சாய்ந்து சிரிப்புடன் மெதுவாக சொன்னான், உன்னை பார்க்கும்போது என்னென்னவோ செய்ய தோணுது. ஆனா நீ ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு கூட மாற்ற மாட்டேங்கிற. எவ்வளவு பிடிவாதம். சிரிப்பில் ஒரு சவால் இருந்தது. காயத்ரியின் முகம் சிவந்து மெதுவாக, நீங்க வரைய போறீங்களா? இந்த ட்ரெஸ்லையா? வேண்டாம் என்று குரல் தள்ளாடினாள். அர்ஜுன் ஒரு நிமிடம் அவளை பார்த்து பின் சிரித்தான். சரி, உன்னை இந்த ஆடையில் பார்த்ததுக்கு அப்புறம் வரையணும்னு இருந்த ஆசை போயிடுச்சு என்றான். அவள் மூச்சு விடும் முன்பே அவன் திடீரென்று அருகில் வந்து அவளது உதடுகளில் முத்தமிட்டான். முகத்தில் ஒரு ஆண் கர்வம், ஒரு கட்டாயம். அவளது கைகளை பிடித்து அவளது ஆடைகளை மெதுவாக களைய முயற்சி செய்தான். ப்ளீஸ் என்று காயத்ரி அவனை தடுத்தாள். நான் வரைய ஒத்துக்கிறேன் என்று அவள் திணறிக் கொண்டே சொன்னாள். அந்த சொற்கள் அவனது காதில் விழுந்ததும் அவன் சிரித்து கொண்டே அவளை விடுவித்தான். அப்படியா, அப்போ சரி. ஆடையை அவன் சரி செய்து விட்டு சென்றான்.
அர்ஜுன் அவளைப் போலவே அழகாக வரைந்து முடித்தான். காயத்ரி அந்த ஓவியத்தை பார்த்த தருணம் கண்களில் ஆச்சரியம் மிளிர்ந்தது. இவ்வளவு அழகாக அர்ஜுனுக்கு வரைய தெரியுமா என்று அவள் மனதில் எண்ணிக்கொண்டாள். ஓவியம் நிறைவேறிய பிறகு அர்ஜுன் பாராட்டும் விதமாக ரொம்ப அழகா இருக்கே என்று சொன்னான். இந்த படத்தை நமது படுக்கை அறையில் மாட்டிவிடலாம் என்று அவன் பரிந்துரைத்தான். பதட்டத்தோடு ப்ளீஸ் வேண்டாம். அர்ஜுன் சிரித்துக்கொண்டு இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்காக எனது கடையில் துணி வாங்க வருபவர்களுக்கு இந்த ஓவியத்தை பையில் ஒட்டி கொடுத்து விடலாம் என்றான். அதிர்ச்சியோடு கெஞ்சும் குரலில் ப்ளீஸ் வேண்டாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க என்று சொன்னாள். அர்ஜுன் அவன் பிள்ளை போல் கெஞ்சும் அந்த நிமிடத்தை பார்த்து சிரித்தான். ஆனால் அந்த சிரிப்பு காயத்ரியை சற்று வருத்தத்துடனும் மனதில் சற்று கோபத்துடனும் நிறுத்தியது. அவன் அருகே வந்து குரல் மென்மையுடனும் உறுதியுடனும் சொன்னான். அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். இந்த படம் எனக்கு மட்டுமே சொந்தம். சரி, நீ சேலை அணிந்த புகைப்படத்தை கூட யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று அர்ஜுன் உறுதியுடன் சொன்னான். காயத்ரி அவனது உறுதியையும் தனிப்பட்ட மனநிலையும் பார்த்து சின்ன சிரிப்புடன் அவனை நோக்கினாள். மனதில் சிறிது நிம்மதி மலர்ந்தாலும் அவன் சிரிப்பில் தோன்றும் மென்மையான விளையாட்டு அவளை சற்று வருத்தமடைய செய்தது. இங்கேதான் நண்பர்களே இந்த கதையின் முதல் பகுதி முடிகிறது. அடுத்த பகுதியில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.